விஜய் இருந்துட்டு நான் போய் காவேரி கூட்டிட்டு வரேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. நீ கூப்பிட்டதும் காவேரி வந்துருவாளா அப்படின்னு சொல்லிட்டு எங்க தாத்தா சொல்றாங்க. நான் கூப்பிட்டதும் ஓடி வராளா இல்லையான்னு மட்டும் நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் காவேரி கூப்பிடுறதுக்காக போகுது. விஜய் காவேரியோட வீட்டுக்கு போய் நின்னுட்டு காவேரி வெளியே வான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்குது விஜய. அவங்க அக்கா வீட்டுக்காரர் இருந்துட்டு காவேரியில வரமாட்டா, நீ இங்க இருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் காவேரி கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. அவங்க அக்கா வீட்டுக்காரர் இருந்துட்டு காவேரி உங்ககிட்ட எல்லாம் பேச மாட்டா, நீ இங்க இருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா வீட்டுக்காரர் சொல்றாங்க. விஜய் இருந்துட்டு நான் காவேரி கூட சேர்ந்து வாழணும்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லுது. அவங்க அம்மா இருந்துகிட்டு உங்க கூட சேர்த்து வைக்கணும்னு என்னமோ நினைச்சிருக்கிறியா நீ, நீ இங்க இருந்து கிளம்பு, என் பிள்ளையில நான் உங்க கூட சேர்த்து வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நானே கான்ட்ராக்ட் போட்ட விஷயம் மட்டும்தான் தப்பு, மத்தபடிக்கு காவேரி மேல எனக்கு பாசம் அன்பு எல்லாமே நிறைய வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க விஜய். இப்ப நான் சரி தப்பு இதெல்லாம் நான் பேசுறதுக்கு வரல, இங்க இருந்து நீ ஃபர்ஸ்ட் கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க காவேரி அம்மா. இப்ப நான் காவேரி கிட்ட பேசியே ஆகணும்னு சொல்லிட்டு காவேரின்னு சொல்லி கத்திட்டு இருக்கிறாங்க. என் காவேரி வந்து வாங்கின காசுக்கு மேல உனக்கு நடிச்சு கொடுத்துடா, இனிமேட்டு காவேரியில உங்க வீட்டுக்கு வரமாட்டா அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்கிறாங்க. விஜய் ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இந்த சீரியல் உங்களுக்கு பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.